இத்தனை பேர் இருக்காங்க கட்சிக்குள்ள. ஒரு சமூகத்துக்கு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியத்துவம் கூட அந்த கட்சியில கொடுக்கல. எனக்கு பதவி கொடுக்கறதுல நான் தனிப்பட்ட முறையில் நல்லா இருக்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான். பட் நீங்க தொண்டர்களை சந்திச்சீங்களா? தொண்டர்கள்ட்ட பேசுனீங்களா? ஏன் தொண்டர்கள்ட்ட பேசல? சந்திச்சேன், தொண்டர்களை சந்திச்சேன்னு நேற்று சொல்லும் போது நான் எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். என்னன்னா, ஒரு தவறுகளை செய்துவிட்டு அதை வெளியே சப்பக்கிட்டு கட்டி பேசுறப்ப எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு பாத்தீங்களா? மனசு கூசி பேசுறார். நான் முகம் சிங்க மாதிரி பிரஸ் மீட் கொடுக்குற மிஸ்டர் Anbumani நேற்று நான் பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளோ ஒரு கோழையார், அவ்வளோ கஷ்டமா இருந்தது எனக்கு. தொண்டர்கள்லாம் இவங்க சந்திக்கலங்க. பொதுக்குழுவில் கடந்த 30ஆம் தேதி டிசம்பர் மாதம் பொதுக்குழுவில் ஐயாவுக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்படுகிறதுன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதுக்கப்புறம் தொண்டர்கிட்ட கலந்தாய்வு கூட்டம் நடத்துவோம்னு சொன்னாங்க. என்னைக்காவது நடத்துவாங்க நடத்துவாங்கன்னு தினமும் போவோம், பேசுவோம், கட்சி பணி ஆடிட்டே இருப்போம். திடீர்னு அறிவிப்பு தான் வெளியே வந்தது. தொண்டர்கிட்ட கலந்து பேசணும்னு சொன்னது எனக்கு தெரிஞ்சு பொய். ஒருவேளை நாங்கெல்லாம் இல்லாம எங்கேயாவது பேசியிருக்கிறாராங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
கூட்டணி வச்சதுக்கு அப்புறமா மதுக்கடைக்கு எதிராக போராடினவங்க இப்போ வந்து மதுக்கடைக்கு ஆதரவானவங்க கூட கூட்டணி வச்சிருக்காங்க. இது வந்து பாமகவின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தியா இல்ல அதிமுகவின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பா?
சார், முதல் வந்து 50 ஆண்டு காலம் திராவிட ஆட்சிகள் எதுவுமே செய்யலைங்கிறது தான் எல்லாத்தினுடைய ஒரு விஷயமா இருக்கு வச்சுக்கோங்க. நம்ம நாடு முதல் நல்லா இருக்குதா? இல்ல. தனி மனிதனா இப்ப இதை பார்த்துட்டு இருக்கிற எத்தையோ தனி மனிதனாக நம்ம எல்லாரும் முதல் திருப்தியா இருக்கிறோமா? பொருளாதாரத்தில் நல்லா இருக்கோமா? வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சா? எத்தனை லட்சம் இளைஞர்கள் வேலை இல்லாம படிச்சுட்டு தெருவில் சுத்துறான், விவசாயிகள்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த அடிப்படை சாதாரண ஒரு விஷயத்துல பொருளாதாரத்தில் நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். அப்ப நல்ல ஒரு ஆட்சி வரணும் தான் நினைப்போம். அப்ப அப்படி இருக்கிறப்ப இந்த அதிமுக அரசு கடந்த ஆண்டு இது வரைக்கும் நம்ம மீளாத கடன் இருக்கிறோம். அந்த மீளாத கடன் இருக்கும்போது இந்த அரசை அகற்ற வேண்டும் என்றால் நல்ல ஒரு துடிப்புள்ள ஒரு இளைஞன், நல்ல சிந்தனை கொள்கையுள்ள அறிவுள்ள ஒரு ஆற்றல் படைத்த ஒரு ஆள் வேணும்னு நினைச்சுப்போம். அப்படித்தான் நான் வந்து ஒரு ஒரு தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ நான் வந்து Anbumani யை தேர்ந்தெடுத்தேன். அங்கே போனேன், அங்கே பயணம் பண்ணேன். பட் நான் யாரை வெப்பன், யாரு நான் எதிரிலை வீழ்த்தக்கூடிய வாள் அப்படின்னு நினைச்சிட்டு போனோமோ கடைசியில் அந்த வாளையே அதிமுக அடகு வச்சு அங்கேயே போய் விழுந்துட்டா. ஒன்னாவே சேர்ந்து சுத்துவோம். சரி, எப்படி சார் பிரச்சாரம் பண்ணுவீங்க? இப்ப மக்களை சந்திக்கிறீங்க, இப்ப நல்லா கேட்டுங்க, தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் ஒரே வண்டியில வர்றோம், எல்லாம் ஒரே வண்டியில போறோம், தெருவுல மக்களை சந்திக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க மைக் எடுத்து என்ன பேசுவீங்க? இந்தாங்க இவன் தாங்க 420, இவர் மேல நான் வழக்கு போட்டிருக்கிறேன், சரிங்களா, இந்த கேஸ் வந்தா புடிச்சு அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருங்க, ஆனா இப்ப ஓட்டு போட்டுருங்கன்னு சொல்லி கேட்க முடியுமா நம்ம? இல்ல இவர் பாருங்க சார், இவர் வந்து இவர் இப்பதான் 2 கொலை பண்ணியிருக்கிறாரு, இவர் வந்து இப்ப கேஸ் நான் இவரை கண்டுபிடிச்சு இவரை பத்தி நான் வழக்கு பதிவு ஆளுநர்கிட்ட பண்ணியிருக்கேன் நாங்க, அதனால இப்ப நீங்க ஓட்டு போட்டுருங்க, நாங்க ஜெயிச்சுக்குவோம், அப்புறம் அந்த வழக்கு வர்றப்ப திருப்பி நான் மாட்ட வச்சிருவோம்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? இது என்ன ஒரு நிலைப்பாடு இது சார்? இது சொல்லும் போதே தவறா தெரியலையா?
நீங்க ரொம்ப நாளா ஒரு குழந்தைய கையில வச்சுக்கிட்டு இதுதான் நிலா இதுதான் நிலான்னு அதை பார்த்து பார்த்து சோறுட்டி சோறுட்டி வளர்ந்த குழந்தைகளை டக்குன்னு அடுத்த நாள் நிலா என்னடான்னா கையில இருந்து ஒரு அப்பளத்தை காமிச்சு இதுதான் நிலான்னு சொன்னீங்கன்னா ஒரு குழந்தைக்கு என்ன ஏமாற்றம் அடையுமோ அந்த மாதிரி கொள்கை ரீதியாக இது நாள் வரை மாற்றம் முன்னேற்றம் அது இதுன்னு சொல்லி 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 தினமும் திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு, நான் அந்த கட்சியை சேர்ந்தவன், அதனால சொல்றேன், திட்டு யார் கூட வேணா யார் வேணா கூட்டணி வச்சுட்டு போங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே. உங்ககிட்ட உண்மை, நீங்க நல்லவங்க, நல்ல கொள்கையா இருப்பீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை தழைக்கு நல்லா காப்பாத்துவீங்க, நல்ல கொள்கை ரீதியான நல்ல முடிவு எடுப்பீங்க, இளைஞர்களுக்கு நல்ல ஒரு சிந்தனையை கொடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையில என்னை போல் வந்து சேர்ந்தவங்களுக்கு ஒரு பெருத்த ஏமாற்றம் தானே. ஏதாவது கிடைக்காதோ கிடைக்குமோ தெரியல, ஐ மீன் மான மரியாதை ஏதாவது கிடைக்காம போயிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
பாஜகவுக்கு வேலை செய்யாதீங்க இன்டெரக்டா சொல்ற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
இவங்களுக்கே எந்த தொண்டர் எப்படி வேலை செய்ய போறேன்னு தெரியல சார். இதுல போய் பாஜகவுக்கு வேலை செய்யாது. ஒரு கட்சி தோத்து போயிருந்தா கட்சி ஆரம்பிக்க முடியாது சார். கட்சி ஆரம்பிக்கிறப்பவே நம்ம ஜெயிச்சிருவோம்னு எப்படி சொல்ல முடியும்? எத்தனையோ கட்சி தினமும் போராடிக்கிட்டே இருக்கு தனியா. மானம் மரியாதையா நிக்கிற கட்சி எவ்வளவு கட்சி இருக்கு. கூட்டணி வச்சா கூட 7 சீட்டு தான் நிக்க முடியும். கூட்டணி இல்லாம நீ 40 சீட் நிக்கலாம், நிக்கலாமே, என்ன பிரச்சனை? அதிக தொடர்ல போட்டி போடலாம்.
ஆனா மக்கள் ஏற்கனவே சொல்றாரு சார் Anbumani, தனியா இருந்தா மக்கள் ஏற்கல, அதனாலதான் கூட்டணி அமைச்சாங்கிறாரு.
வெளியில இருந்து போராடுறதை விட உள்ள இருந்து நாங்க வலியுறுத்துவோம் அப்படின்றாரு.
எங்க இருந்து வலியுறுத்துறாங்க சார்?
கூட்டணிக்குள்ள இருந்து வலியுறுத்துவோம் அப்படின்றாரு.
அதிகாரத்துல இருந்து
வெளில இருந்து போராடுறது வேஸ்ட், அதனால ஒண்ணும் பெருசா சாதிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அதுதான் சொல்றேன், இந்த தேர்தல் உடன்படிக்கையே அதுதான். நாங்க உள்ளிருந்து போராடுவோம்னு சொல்லிட்டு 3 மாசம் கழிச்சு நாங்கள் பல முறை கோரிக்கை வைத்தோம், இதை நிறைவேற்றவில்லை, ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து வரும்னு சொல்லுவாங்க.
மீண்டும் வேற என்ன கூட சேருவாங்க சார்?
அடுத்த முறை சொல்ல முடியாது. அடுத்த முறை இன்னொரு கட்சி ரெடியா இருக்கும்ல. இப்ப 5 கட்சியில ஒண்ணு முடிஞ்சிருச்சு, ஒரு 4 கட்சி இருக்கும், வேற எங்கேயாவது சேரலாம், இல்ல தனித்துவமா கூட வரலாம், சொல்ல முடியாது.
நீங்க இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வேற வேற கட்சியில போய் சேர்றதா இருக்கீங்களா சார்?
சொல்ல முடியாது சார். ஒரு நிமிடம் இந்த கட்சியில சேரும்போது எனக்கு பிடிச்சி போச்சு, நான் போய் சேர்ந்துட்டேன். இந்த கட்சியில நான் வெளியே வரணும்னு நினைக்கும் போது இந்த அறிவிப்பு வந்த உடனேயே நான் இதை ஏத்துக்க முடியுமா, இல்ல Anbumani சார் வந்து அவர் என்ன அறிக்கை கொடுக்கிறாரு, வெளியே பேட்டி கொடுக்கிறாரு, என்ன சொல்றாரு அவர், நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் நான். ஏன்னா நான் மொட்டையா ஒரு கூட்டணி சேர்ந்துட்டாங்க வரணும்னு இல்லை. நான் அடுத்த நொடி
அதான் ஒரு தகவல் இருக்கு.
சார், சார் அவர் நண்பர் சார், எல்லாரும் நண்பர்கள் தான். அப்படி சொல்றதுதான். இப்ப பாருங்க, நான் தினமும் என்கிட்ட நிறைய பேர்கிட்ட பேசுறேன், சொல்றாங்க மேபி சார், மேபி நல்ல தலைமை, நல்ல தலைமை, நல்ல கொள்கை, நல்ல ஆளுமை படைத்த தலைவர்களை எல்லாத்தோட மனசும் தேடும். தமிழகத்துக்கு தேவையே நல்ல தலைமை உள்ள ஆளுமை உள்ள ஒரு தலைவர்கள் தான். ஸோ
ஏற்கனவே ஒரு கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகுதான் நீங்க வந்து இந்த ராஜினாமா முடிவை அறிவிக்கிறதா ஒரு இருக்கு.
<laughs> ஐயோ அப்படியா? அதாவது பாருங்க, நான்லாம் ரொம்ப பாவம், வெளியே வரேன்னு சொன்னேன்னா இவ்வளவு பிரச்சனை எனக்கு. அதிமுக கூட்டணி வச்சவங்கலாம் சந்தோஷமா பாயாசம் சாப்பிட்டு வீட்டுல விருந்து வச்சுட்டு இருக்காங்க. இப்ப நான் இல்ல சார், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சார், 8 ஆண்டுகளை வந்து தனியா நின்னோம்.
சார், நான் தேர்தல்
ஆனா வந்து எங்க மக்களை வந்து அங்கீகரிக்கல. அதனாலதான் கூட்டணி வைக்க வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்னு Anbumani சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
பாமக என்ன நிலைப்பாடு எடுத்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், பாமக என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கணும்? தனியா நிக்கணுங்கிறதுல வந்து நான் இல்லை, அனைத்து தொண்டர்களுடைய விருப்பமும். இரண்டாவது, நீங்க ஒரு 5 பேர் இருக்கிறாங்கன்னா 5 பேர்த்துல இவன் தான் திருடன், இவன் தான் திருடன், இங்கதான் திருடன் உட்கார்ந்துருக்கான், பார்த்து வாங்க, இந்தா அந்த இடத்துல இருக்கான், ஓகே உஷாரா இருங்க, நம்ம இவங்களை தான் காலி பண்றோம், இவங்களை தான் பிடிக்கணும்னு சொல்லி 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 தினமும் தினமும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி எல்லாமே பண்ணிட்டு நாங்க அத்தனை பேரும் அதுக்கு ப்ரிப்பேர். ஓ, இதுதான் உலகம், அப்ப இது அழிஞ்சா ஒரு தீமை அழிஞ்சிரும். திராவிட கட்சியினுடைய ஒரு தீமையை அழிப்பதற்கான ஒரு முதல் கட்ட ஒரு முயற்சி. அந்த மாபெரும் நம்பிக்கையில தான் நாங்கெல்லாம் இணைஞ்சோம். இணைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க காலையே கெட்டியா போய் இப்படி புடிச்சுக்கிட்டு உங்க கூட சேர்ந்தாதான் 7 சீட் எங்களுக்கு எப்படியாவது நாங்க வாழ முடியும்னு சொன்னா, சார் பொது வாழ்க்கையில் இருக்கிறது வந்து தினமும் எத்தனையோ பேர் பாருங்க, KMCH பாருங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பாருங்க, எத்தனையோ தம்பிங்க எத்தனையோ லிட்டர் ரத்தம் கொடுக்குறாங்க.
பாமக
100 தடவை, 200 தடவை, 1000 தடவை ரத்தம் கொடுக்குற தம்பி எல்லாம் இருக்கிறான். எத்தனையோ பேர் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு ஃப்ரீயா லிவர் கொடுத்துருக்காங்க. எத்தனையோ பேர் கிட்னியை தானம் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாபெரும் இந்த நல்லது செஞ்ச அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. சேவையை நீங்க எந்த ரூபத்துல வேணா பண்ணலாம். திருடங்கூட சேர்ந்து பலன் அனுபவிக்கணுங்கிற சேவை எப்படின்னா, இது இன்னைக்கு நல்லா இருக்கும், பட் அடுத்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது வந்து குழி தோண்டி இவங்களே புதைக்கிறதுக்கான ஒரு முயற்சி.
சார், பாமகவுக்கு இது புதுசு இல்லை சார். ஒவ்வொரு தேர்தலையும் தன்னோட நிலைப்பாட்டை மாத்திட்டே இருந்திருக்காங்க. நீங்க எந்த நம்பிக்கையில வந்து இவங்க தான் வந்து மாற்றம் தருவாங்கன்னு நம்பி போனீங்க?
இல்ல இல்ல, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அது ஏன்னா இல்ல இல்ல ஏன்னா கூட்டணி இல்லாம நாம ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாதுன்னு முன்னாடி இதே மாதிரி சொல்லிட்டு தான் இந்த 2 முறை கூட்டணி வச்சாங்க.
அதுக்கு முன்னாடி அந்த வரலாறு ஏதாவது பாத்தீங்களா
திமுகவோட அதிமுகவோட மாறி மாறி வச்சாங்க. வச்சதுக்கு அப்புறம் இனிமேல் திராவிடங்களோட கூட்டணி கிடையாது, பார் உள்ளவரை பைந்தமிழ் உள்ளவரை கிழக்கே உதித்த சூரியன் மேற்கே மறைந்தாலும் இவர்களோடு கூட்டணி உறவு வைத்துக் கொள்வது பெற்ற தாயோடு உறவு வைப்பதற்கு சமன்ற ஒரு மிகப்பெரிய வார்த்தை. இது வந்து யாருமே சொல்லாத ஒரு வார்த்தை. நான்லாம் இதெல்லாம் படிச்சேன், புக்ல படிச்சுக்கிட்டு நான் யோசிச்சேன், ச்சே எப்படி ஒரு யோசிக்கிறாங்க, ஏன் வரும்போதே யாரும் பர்ஃபெக்டா வர முடியாது, மேபி எங்கிட்டயும் நிறைய குறை இருக்கலாம், அந்த மாதிரி ஆரம்பத்தில் அவங்களுக்கு அப்படி ஒரு விஷயம் இருந்திருக்கலாம். பட் ஏன் ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை படைக்கிறதுக்கு கடந்த 8 வருஷமாக தனியா இருந்து போராடுனாங்க. அப்ப போராடும் போது ஒரு நல்லவங்க போராடுறாங்களே, நம்மள மாதிரி ஒரு 4 பேர் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்குன்னு தான் நான் அந்த கட்சிக்கு சேர்ந்தேன்.
இந்த ராஜினாமா முடிவை நீங்க இதுக்கு முன்னாடி தலைமை கிட்ட சொல்லியிருந்தீங்களா? தலைமை இது சம்பந்தமா சமாதானப்படுத்துவதற்கோ ஏதாவது முயற்சி?
சார், இது பேசி தேர்தலுக்கு அப்புறம் தேர்தலுக்கு முந்தி இப்போ நான் யார்கிட்டையும் கேட்கலங்க. ஏன்னா கூட்டணியை அவங்க எங்கிட்ட எல்லாம் கேட்டு செய்யலைங்க. அதனால நான் வெளியே வர்றதை நீ யார்கிட்டையும் கேட்கலங்க. நான் விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி அலுவலகத்துக்கு நான் ஒரு என்னுடைய மெயில் போட்டுட்டு நான் வந்து உங்களை எல்லாம் சந்திக்கிறேன்.
பதில் பேசல.
இதெல்லாம் நான்லாம் தேவைப்படுவேனா சார்?
சார், இந்த முடிவுகள் எடுக்கிறது யார் சார்? பாமக Anbumani யா ராமதாஸ் சார்?
இது ஒரு கம்பெனிங்க, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி. அந்த CEO MD எல்லாம் இருப்பாங்க, அவங்க முடிவு எடுப்பாங்க. அந்த மாதிரி இது ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி மாதிரி, அங்கே MD CEO எல்லாம் இருப்பாங்க, அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க அந்த மாதிரி.
சார் புரியல சார்.
ஸோ போதுமானதா? வேற ஏதாவது கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? சொல்லுங்க. ரொம்ப சிரமம் சார். சார் ரொம்ப சிரமம் சார். மக்களும் சிரிப்பான், 1000 ரூபாய்க்கு ஒரு சிரிப்பு, 2000 ரூபாய்க்கு ஒரு சிரிப்புன்னு சில பேர்த்து வச்சிருக்காங்க பாத்தீங்களா. அவ்வளவுதான் மேக்சிமம் உங்க நிலை எட்ட முடியுமே தவிர இது வாக்கால தூக்கில போட்டுருவாங்க சில ஏரியாக்கள். நீங்க பாருங்க
இல்ல, அமைச்சர்கள் எல்லாம் சொல்றது வந்து நாங்க செஞ்ச திட்டங்களை காட்டி நாங்க ஓட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன திட்டங்கள் இருக்குன்னு யாருக்கா சொல்லுங்க சார். நீங்க அவனாசி அத்திக்கடவு ஒரு திட்டம். இப்போ அறிக்கை நானும் கூட கொடுக்கலாம், நான் கோவையிலே 87 மேம்பாலங்களை கட்ட இன்று கையெழுத்திடுகிறேன். அட எப்ப கட்டுவ? எப்ப கட்டுவ? பில்டிங் எப்ப எந்திரிக்கும்? அவனாசி அத்திக்கிறது பூஜை, சினிமா பட பூஜை மாதிரி பூஜை போடுவாங்க. ஆனா எப்ப எந்திரிக்காது? அதுக்குள்ள தேர்தல் வந்துடும், அப்புறம் அதுக்குள்ள உள்ளாட்சி தேர்தல் வந்துடும், அப்புறம் அதுக்குள்ள 11 MLA வழக்கு வந்துடும், அப்புறம் அதுக்குள்ள அடுத்த சட்டசபை தேர்தல் வந்துடும். அப்புறம் நாங்க கொடுத்த அறிக்கைகள் எல்லாம் நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்றால் திரும்பவும் ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பளியுங்கள்னு சொல்லுவாங்க. சார் இது ஒரு கன்றாவி சார், அவ்வளவுதான், அரசியல் கன்றாவி.
Anbumani அவர் வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது அவர் கடுமையான எதிர்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எந்த மாதிரி எதிர்ப்பு நினைக்கிறீங்க? ஏன்னா அங்க
சார் மக்களை சந்திக்கிறது அவ்வளோ எதிர்பார்ப்பு. சரி, எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. எப்படின்னா எல்லாரும் ஒரு சிம்பிளா ஒரு கால்குலேஷன் வச்சிருக்கிறாங்க. அன்பான என் மக்களுக்கு ஒரு உங்க வீட்டுக்குள்ளேயே நினைச்சுங்க அன்பான வேண்டுகோள். நீங்க இந்த கேள்வியில நிறைய அர்த்தம் இறங்கியிருக்கு. பல திருடர்கள் ஓட்டு கேட்டு வரதான் செய்யறாங்க. நம்மளும் நினைப்போம், வருஷம் வருஷம் ஒரு வீதியில ஒரு திருடன் வந்தான்னா வீதியே சேர்ந்து ஒன்னா கட்டி கட்டி வச்சு அடிச்சு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறான். அவன் பாத்தீங்கன்னா ஒரு சொம்பு இல்லைன்னா சைக்கிள் ஏதோ ஒன்று திருடி இருப்பான். அங்க நம்ம வீரத்தை காட்டுவோம். ஆனா அரசியல்ல மட்டும் ஒரு 500 கோடி, 400 கோடி, 1000 கோடி, 2000 கோடின்னு மக்கள் பணத்தை அடிச்சுக்கிட்டு சாதியால நம்மளை எல்லாம் பிரிச்சு மதத்தால பிரிச்சு துரோகம் பண்றவங்கள நாம ட்ரம் செட் அடிச்சு மைக் செட் அடிச்சு தலைவர் வருகிறார் தளபதி வருகிறார்னு ஊரெல்லாம் பாட்டு போட்டு வரவேற்று அப்படியே சும்மா ஆரத்தியெல்லாம் எடுத்து பட்டாசெல்லாம் வெடிச்சு சும்மா தொண்டர்கள். எனக்கு அது புரியவே இல்லை. அடையாளம் கண்டுகொள்ள ஏன் மறுக்கிறோம்? ஏன்னா நாம அவன் கொடுக்குற அந்த ஓட்டுக்கு கொடுக்குற அந்த 1000 2000 3000 ஒரு எம்பி தொகுதியில் நிக்கிறதுக்கு இன்னைக்கு 60 கோடி 90 கோடி செலவுன்னு சொல்றாங்க. நம்மளாம் நிக்க முடியுமா இன்னைக்கு? பொதுமக்கள் யாராவது நிக்க முடியுமா இன்னைக்கு? 90 கோடி ஒரு எம்பி தொகுதி செலவு. அப்ப அந்த 2000 1000க்கு தயவு செய்து இந்த ஓட்டை வித்துறாதீங்க. இப்படித்தான் நடக்கும் இந்த எலெக்ஷன், இந்த தேர்தல் அப்படித்தான் நடக்கும்.
தலைவரா நீங்க தொண்டர்களுக்கு என்ன
விரும்புறீங்க? அது மட்டும் சொல்லுங்க சார்.
சார், நான் இந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் என்னன்னா, இந்த அறிவிப்பு வெளியான உடனே 100க்கு 99% அனைத்து இளைஞர்களும் எங்கூட போன்ல பேசியிருக்கிறாங்க, தினமும் பேசுவாங்க. ஒரு 10% பேர் பாராட்டுவாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படியாவது எம்பி ஆயிட்டாங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் 2 காலேஜ் சீட் வாங்கிக்கலாம், எப்படியாவது எங்க மச்சான் எம்எல்ஏ ஆயிட்டாங்கன்னா அந்த ரோடு கான்ட்ராக்ட் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு 10 பேர் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த அரசியல் புரோக்கர்ஸ். அது எப்பவுமே எல்லா இதுலயும் எல்லா கட்சியிலும் இருக்கிறவங்க. பட் 100க்கு 90 பேர் ஃபீல் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. என்னன்னா இப்படி ஒரு விஷயம், ஏன்னா இங்க வந்து சேர்ந்தவங்கெல்லாம் தமிழகத்தை மாத்தணும் மாத்தணும் மாத்தணும், மதுவில்லாத தமிழகம், சிறந்த கொள்கை, சமத்துவம், சமூக நீதினு தினமும் பேசி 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 அந்த இளைஞன் மனசுல எல்லாமே அந்த அப்பா அம்மா, ஏய் இப்படி ஒரு நல்ல கட்சி இருக்காமே, நீ அங்க போயிடு, இப்படி போயிடு, அப்ப ஊழல் கட்சியை ஒழிக்கணும்னா நமக்கு ஒரே ஒரு கட்சி வந்து இந்த கட்சி தான் சொல்லி இந்த கட்சிக்கு விட்டதுக்கு அப்புறம்.